ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக பேக்கரிகளில் கிடைக்கக்கூடிய மடக்கு காஜா தான் செய்ய போகிறேன். நல்ல ஸ்வீட்டாகவும் இருக்கும், டேஸ்டியாக கிறிஸ்பியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒன்றும் கூட மிச்சம் இருக்காது, ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு அவசியமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் போல் உப்பு, ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்து மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மாவை இன்னுமே நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ மாவை வந்து கல் மேலே எடுத்து வச்சு நல்லா இன்னுமே சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ வந்து மிக்சிங் பவுலில் மாவு எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி போட்டுடலாம். அரை மணி நேரம் இது நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளேயும் மடக்கு காஜாவுக்கு தேவையான பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு கப்பு மைதாவுக்கு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காவும் அது கூடவே தட்டி சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரை நல்லா பாகு பதம் வந்துட்டு கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா வந்து மெல்ட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து கம்பி பதம் எப்படி பார்க்குறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து கம்பி பதம் பார்க்கணும். கையில் தொடும்போது வந்து பார்த்து வந்து தொட்டுக்கோங்க, கொஞ்சம் சுடவும் செய்யும். கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை பாகு வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கப்பில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம உருட்டும் போது அந்த லேயருக்கு மேலே வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த லேயர் வந்து கரெக்டாக தெரியும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ மாவை கல் மேலே எடுத்து வச்சுட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஷேப்பில் வேணுமோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் குட்டி குட்டியாக கூட ரெடி பண்ணிக்கலாம். மினி காஜாவாக கூட ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 பால்ஸ் வந்து உருட்டி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு பால்ஸ் எடுத்துகிட்டு பக்கத்துலேயே வரமாவு வச்சுக்கோங்க. வரமாவில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. லேயர் வந்து கொஞ்சம் வந்து சன்னமாக இருக்கணும், அதாவது கொஞ்சம் மெல்லிசாக இருக்கணும். மெல்லிசாக இருந்தால் தான் அதை வந்து எண்ணெயில் போட்டு வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த எல்லா லேயருமே ஒன்று போல் நல்லா வெந்து வரும். இப்போ உருட்டி வச்சுருக்கிற லேயருக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைதா மாவு பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற பால்ஸையும் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு இதுக்கு மேலே ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று வந்து அந்த மைதா மாவு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு ஒன்று மேலே ஒன்று போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், எல்லா லேயருமே நான் ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டாச்சு. இப்போ வந்து மொத்தத்தையும் வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் சுருட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டு கத்தியை வச்சு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மினி காஜாவாக கூட ரெடி பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டோன் ஷேப்பில் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். ஸ்டோன் ஷேப்புங்கிறப்ப கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், குழந்தைங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா மாவையும் வந்து நான் வந்து மொத்தமாக ஸ்டோன் ஷேப்பில் வந்து ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறத நான் வந்து ரெண்டாக கட் பண்ணியும் கூட ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். மொத்தத்தையும் அப்படியே சேர்த்துறாதீங்க, அப்புறம் வந்து நல்லா காய வச்ச எண்ணெய் மேலே வந்து தெரிச்சிடும். கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா செவரை வந்து வெந்து வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம்.
ஆல்மோஸ்ட் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா செவர இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், எல்லா காஜாவும் நான் வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மடக்கு காஜா எல்லாத்தையும் சர்க்கரை பாகில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சர்க்கரை பாகலே விட்டுருங்க. அந்த சர்க்கரை வந்து உள்ளுக்குள்ளே எல்லா லேயர்லையுமே நல்லா இறங்கி வரணும். அவ்வளோதான். 10 நிமிஷம் கழித்து எடுத்து குழந்தைங்கள்ட்ட சர்வ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட பிளேட்டில் மிச்சம் வைக்க மாட்டாங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.